வெறும் 200 ரூபா தான். 200 ரூபாய்க்கு இவ்வளோ அருமையான ஒரு சூப்பர் ரெயின் கோட். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு புலன் விசாரணை கோட் வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 450 ருபீஸ். இது என்ன அப்படின்னா இன்னொன்று பாருங்கள், இது என்ன லைட் சொல்கிறது, ரெஃப்ளெக்டிங் லைட். இன்னும் நீங்கள் நைட்டு போகிறப்போ வண்டியில் போகிறப்போ உங்களுக்கு தனியாக அது ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ஒரு 5 வயசு குழந்தை இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூல் பேக்குக்கான ஸ்பேஸ் இருக்குது.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஹோல்சேல் கடை தான். பட் வந்து ரீட்டெயிலும் இங்கே கிடைக்கும். பட் வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் சில மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் ஹோல்சேலில் தான் வாங்க வேண்டியிருக்கும். சில ஐட்டங்கள் வந்து உங்களுக்கு ரீட்டெயிலில் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஷாப் வந்திருக்கேன். ஓகே, இது வந்து i4U Garments. So இவங்களுக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து சில அந்த திருப்பூர் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு, அது எல்லாமே வந்து இவங்க விற்கிறாங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் இவங்களுக்கு இருக்கிறனால இவங்க காமனான ஒரு பேர் வச்சுருக்காங்க, i4U Garments அப்படின்னு சொல்லி. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண் வந்துட்டிங்கன்னா ஹரிஷ் பேக்கரி எல்லாருக்குமே தெரியும். நம்ம டீ சாப்பிட போவோம். ஸோ அந்த ஹரிஷ் பேக்கரி வந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும், அது பெரிய மரம் ஒரு சந்து இருக்கும். ஸோ அந்த சந்தில் உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு i4U Garments இருக்கும். ஸோ இந்த கடையில் வந்து என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத விட இப்போ வந்து ஸ்பெஷல், அதாவது சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த கடையில் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ வந்து ரெயின் கோட் வந்து இவங்க வச்சுருக்காங்க, அதை வந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பரான இந்த ரெயின் கோட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல் ஹேண்ட் கவர் பண்ணிடுது. அதே போல் ஹைட் வந்து பாருங்கள், இந்த ஹைட்டு வந்து நான் ஹைட் கம்மி தான். ஸோ ஹைட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பிவிசி மெட்டீரியலுங்க. இது வந்து பிவிசி மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. இது இழுத்தாலும் ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்குங்க. இதோட ரேட்டை கேட்டால் நீங்கள் வந்து ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 200 ரூபா தான். 200 ரூபாய்க்கு இவ்வளோ அருமையான ஒரு சூப்பர் ரெயின் கோட். இதுக்கு வந்து உங்களுக்கு தலைக்கு இதுவும் வந்துடும் பாருங்கள். பக்காவாக இது போட்டு நீங்கள் வண்டி ஓட்டலாம், நடந்து போகலாம். சூப்பராக வந்து மழை வந்து ஒன்றுமே செய்யாது உங்களை, சூப்பராக இருக்கும். மழை பெய்யுறது பெய்யட்டும், நமக்கு மழை தேவை நம்ம நாட்டுக்கு. ஸோ மழை பெய்யட்டும், நம்ம நனையாமல் வீட்டுக்கு போய் சேரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இந்த ரெயின் கோட் வந்து 200 ரூபாய்க்கு தர்றாங்க. கை கடக்கமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், த்ரூண்டு பேக் தான், ஜஸ்ட்டு 200 ரூபா. இதோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பர்பிள், ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து க்ரீன், அதுக்கப்புறம் இந்த ஒரு கலர். ஸோ இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான கலர்ஸ் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இதோட ரேட் வந்து 200 சொன்னேன். சப்போஸ் நீங்கள் ஹோல்சேல் பண்ணணும், நீங்கள் வாங்கி விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஹோல்சேல் ரேட்லேயும் தர்றாங்க. மேபி 130லேருந்து 150 ரூபா வரைக்கும் வரும். அந்த ரேஞ்சில் வந்து அவங்க தர்றாங்க. நீங்கள் கரெக்டான ரேட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கலாம். இல்லை எனக்கு ஒரு பீஸ் மட்டும் போதும், எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னா கூட இந்த ஃப்ரீ சைஸ் தான், ஒரே சைஸ் தான் இருக்குது. உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவாங்க. கொரியருக்கான சார்ஜ் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேயா? Super, right. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து புலன் விசாரணை கோட்டுங்க. புலன் விசாரணை கோட்டுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு கோட் மட்டும்தான், ஆக்சுவலி ஒன்லி கோட், பட் வந்து லாங் கோட். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் புலன் விசாரணை கோட்டு. இந்த கோட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஃபுல் வியூ காட்டுறேன். ஸோ இதுதாங்க, ஹூடியும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு புலன் விசாரணை கோட் வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 450 ருபீஸ். Retail ப்ரைஸ் வந்து 450 ருபீஸ். ஸோ இதுக்கு வந்து இங்கே ஜிப்பு வந்துடும், பட்டனும் வந்துடும். பாருங்கள், பட்டன் இருக்குது, உள்ளே வந்து ஜிப் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக இருக்கும், லாங்காக. அப்படியே நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து இதை இழுத்து விட்டுறலாம். ஜிப்பு ஃபுல்லாக போட்டும் பண்ணலாம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இன்னொன்று பாருங்கள், இது என்ன லைட் சொல்கிறது, ரெஃப்ளெக்டிங் லைட். இது வந்து நீங்கள் நைட்டு போகிறப்போ, வண்டியில் போகிறப்போ உங்களுக்கு தனியாக அது ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த ஒரு ஃபீச்சரும் இருக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும் இந்த இது. இதே வந்து முன்னாடியும் இருக்குது பாருங்கள், முன்னாடி சின்னதாக இருக்கும், இது ரெஃப்ளெக்ட் ஆகும்ல. ஓகே, ஸோ இதுதாங்க. இது வந்து கோட் ஒண்டி தான் உங்களுக்கு லாங் கோட். ஓகேங்களா? 450 ரூபா.
ரெண்டு பேக்கெட் வந்து
ரெண்டு பேக்கெட்டும் இருக்குது இதில். இப்போ இதுக்கு முன்னாடி ரெயின் கோட் பார்த்தோம், அதில் வந்து பேக்கெட் இருக்காது, பட் அது 200 தான். இது வந்து 450. உங்களுக்கு பேக்கெட் ரெண்டு பேக்கெட் வந்துடும், ரெண்டு சைடும். ஜிப்பு ஃபுல்லாக வந்துடும். அந்த ஜிப்பை வந்து கவர் பண்ணி உங்களுக்கு இந்த இதுவும் வந்துடும். உள்ளே வந்து இது இருக்கா பாக்கெட்டு?
உள்ள ஒரு பேக்கெட்
உள்ளே வந்து ஒரு பாக்கெட் இருக்குது. என்ன பாக்கெட் அப்படின்னா கேஷ் பாக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க.
கேஷ் பேக்கெட்.
இந்த கேஷ் பாக்கெட்டும் உள்ளே இருக்கும். உள்ளே வந்து ஒரு கேஷ் பாக்கெட் இருக்குது. அது வந்து லாங்காகவும் இருக்கும். மொபைல் கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து கேஷ் கூட வச்சுக்கலாம், ஒரு பணக்கட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியும் ஒரு பாக்கெட் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு Retail ரேட் வந்து உங்களுக்கு 450. நீங்கள் மொத்தமாக வாங்கி விற்கணும் அப்படின்னா 10 பீஸ் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். அது வந்து 380, 390 அந்த ரேஞ்சில் வரும். அதை நீங்கள் வந்து இந்த ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. ஸோ இதே போல் இன்னொரு ஐட்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு pant shirt, pant with coat அதுவும் வந்துடும். அதாவது ரெயின் கோட் தான் அது, ரெயின் கோட் டைப்பு.
இதுவும் அதே ரேட்டு தான். பட் வந்து இது வித்து பேண்ட் வரும். இதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இது வந்து ஃபுல் கோட் லாங் கோட் தான். இது பேண்ட்டு ஃபஸ்ட் நான் எடுத்துட்டேன். பாருங்கள், இது வந்து பேண்ட்டு. இது அவர் போட்டு காட்டுவார். இது பாருங்கள், கோட் வந்து உங்களுக்கு லாங் கோட் கிடையாது, சரிங்களா? லாங் கோட்டில் ஆஃப் கோட் தான். பட் வந்து உங்களுக்கு மழை நனையாமல் இருக்கிறதுக்கு இதுவும் இருக்குது, ஹூடி இருக்குது. அது போக ஜிப்பு அண்டு பட்டன் இதுவும் இருக்குது. ஸோ ஜிப்பு இருக்குது, பட்டனும் இருக்குது. அது போக வந்து பேக்கெட் இருக்குது. பேக்கெட் இருக்குல்ல அதில்
உள்ள
இந்த கேஷ் பேக்கெட், இங்கேயும் வந்து ஒரு கேஷ் பேக்கெட் இருக்குது. பட் இந்த பேக்கெட் மட்டும்தான் இருக்குது, சைட் பேக்கெட் இல்லை. இதில் சைட் பேக்கெட் வந்து இது வந்து ரெயின் கோட் டைப் தான் அது. இதுலேயும் வந்து ரெஃப்ளெக்ஷன், பின்னாடி வந்து ரெஃப்ளெக்ஷன் இருக்குது, பேக்கெட் இருக்குது, பேண்ட்டும் வந்துடும். ஸோ இதுவும் 450 தான். ஹோல்சேல் ரேட்டு 10 பீஸ் வாங்குகிறப்போ 380 அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய இருக்குது, அதையும் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ரெயின் கோட். இது இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30. ஒரு 5 இயர் பேபி வந்து இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதனுடைய சைஸ் வந்து 30. ஒரு 5 வயசு குழந்தை இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூல் பேக்குக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பட்டனும் ஜிப்பும் வந்துடும். ஸோ எகைன் மற்ற பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதே ஃபெசிலிட்டியே வந்து குழந்தைகளும் கொடுக்குறோம். முன்னாடி 2 பேக்கெட் வந்துடும். ஸோ குழந்தைங்களுடைய ஐட்டம்ஸ் ஏதாவது அவங்களுடைய பேப்பர்ஸ் குட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை நம்ம வச்சுக்கலாம். ஜிப்பும் உங்களுக்கு பட்டனும் வந்துடும், சேர்ந்து வந்துடும். மெட்டீரியல் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி மெட்டீரியல் தான் இதுவும். பட் ஜிஎஸ்எம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 ஜிஎஸ்எம் இருக்கும். இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ருபீஸ் கோட் பண்ணுறோம் குழந்தைங்களுக்கு சைஸ் மட்டும். இதுலேயே வந்து அடல்ட்டு டீனேஜர்ஸ்க்கும் வருது நமக்கு. இது 30 சைஸு, 30, 34, 36, 38 வரைக்கும் உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான் வரும், 250 ருபீஸ் தான். அதுக்கு மேலே 40, 42, 44, 46, 48, 50, 52 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். ஸோ இது வந்து 36 வரைக்கும் உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான் வரும், 250 ருபீஸ் தான். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இது orange, violet and green. Orange, violet, green 3 colours வரும்.
இப்போ இது வந்து ஹோல்சேல்.
இதனுடைய ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்துடும் உங்களுக்கு. ஒரு பண்டலில் வந்து 3 சைஸ் இருக்கும். 30, 32, 34, 36 வரைக்கும் இருக்கும். அந்த 4 சைஸும் உங்களுக்கு இருக்கும். அதில் அந்த 4 சைஸ் கிளப் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு 70 ருபீஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்துடும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான நைட் சூட். இது பாய்ஸ்க்கான நைட் சூட், நரட்டோ சூட். இது மொத்தம் வந்து சைஸ் வந்து 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது. இது ஒரு சாம்பிள் பார்த்துடலாம். இது வந்து 4 இயர் பாய் பேர் ஒரு செட்டு. இது 3/4 வந்துடும் சட்டை,
ஒரு டிஷர்ட்டு ஒரு
ஒரு டிஷர்ட்டு, ஒரு 3/4 இந்த செட்டு வந்துடும்.
3/4.
இது வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். இதுக்கு முதல் சைஸ் 2ஆம் நம்பர் 2 இயர்ஸு, அது வந்துட்டு உங்களுக்கு 95 ருபீஸ் வரும். 95 ருபீஸ்லேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் வரும். இது ரீட்டைல் கிடையாது, இது நம்ம சொல்கிறது ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஒரு பண்டலுக்கு 6 பீசஸ் வரும். இந்த மாதிரி ஒரு பண்டல் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு பண்டில் எத்தனை இருக்கும்?
6 பீஸ் இருக்கும்.
6 பீஸ். 6 பீஸு ஒரே சைஸா?
6 பீஸ். ஆமாம், ஆறுமே ஒரே சைஸ் தான். ஆறுமே எடுக்கிற மாதிரி தான் வரும். 2 பீஸ் கொடுங்க, 3 பீஸ் கொடுங்கன்னு கேட்டு வரக்கூடாது, நம்ம அது தர்றது இல்லை. இது 6 பீஸாக மட்டும்தான் எடுக்க முடியும். இது வந்து ப்ரைஸே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 95 ருபீஸு, சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நமக்கு 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது.
ம். ஸோ எல்லாமே இது ஒவ்வொரு சைஸ் இருக்கும்.
ஆமாம், எல்லாமே ஒவ்வொரு இது வந்து 6ஆம் நம்பர், 6 இயர்ஸ் போகிறது இது.
இப்போ 6 பீஸ் வந்து 6 டிசைன் இருக்கும்.
ஆமாம், 6 பீஸ், 6 டிசைன் இருக்கும், 6 கலர் இருக்கும். பட் எல்லாமே நரோட்டோ தான் உங்களுக்கு.
ம்.
இது 12ஆம் நம்பரு, இது 10ஆம் நம்பரு, தென் இது 8ஆம் நம்பர். இது 8 வயசு போகிறது. 8 வயசு, 10 வயசு, 12 வயசு, 6 வயசு, 4 வயசு, 2 வயசு வரைக்கும் இருக்குது.
ஸோ இது இது வந்து பசங்களுக்கான நைட் சூட்.
நைட் சூட் அது. நைட் சூட் சொல்லிக்கலாம், நீங்கள் ரஃப் யூஸுக்கும் சொல்லிக்கலாம். இப்போது ரொம்ப நிறைய இது போயிட்டுருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டாக இருக்குது. ஏன்னா ரேட்டும் கம்மி, ப்ராடக்ட்டும் நல்லாயிருக்கும். இது கலர் போகாது, ஸ்ரிங்கேஜும் ஆகாது. இதே மாதிரி லேடிஸுக்கும் இருக்குது, அதாவது பெண் குழந்தைகளுக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 8 to 10. இது ஒரு சைஸ் விரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது 8 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் போடலாம். இது 3/4. ரொம்ப ஒரு அழகான ஒரு பேண்ட்டில் ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அழகாக பிரிண்ட்டு, சூப்பர் பிரிண்ட்டு. இது அவ்வளோ சீக்கிரமும் போகாது உங்களுக்கு. ஒரு மினிமம் ஒரு 10 வாஷ் ஆகுது, நல்லாயிருக்கும் இந்த பிரிண்ட்டு. கிளாத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பயோ வாஷ், இது கலர் போகாது. ப்ளஸ் டிஷர்ட்டு, ஒரு அழகான டிஷர்ட். இதனுடைய ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 110லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது 110 ரூபா வரும். இதுவும் பண்டலுக்கு உங்களுக்கு 6 பீஸ் வரும், 6 கலர் வந்துடும்.
6 பீஸ் அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், 6 பீஸ் 6 கலர் வந்துடும். அழகாக இருக்கும். எல்லாமே வந்து பிரைட் கலர்ஸ் தான், லைட் கலர்ஸே இல்லை, கேட்டாலும் இல்லை. நல்ல பிரைட் கலர்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிச்ச கலர்ஸாக தான் இருக்குது.
இப்போ இது என்ன சைஸ்? என்ன சைஸ்லேருந்து 2லேருந்து 10, 12 வரைக்குமா?
இதுவும் 2லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது. இதுவும் பாய்ஸுக்கும் 2லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது.
Okay, super.
இதோட ரேட்டும் அதே தான்.
இது 110ல், இது 110, அது வந்து 95ல் ஸ்டார்ட் ஆகுது. இது 110ல் ஸ்டார்ட் ஆகுது.
அதாவது பசங்களுக்கு 95.
ஆமாம், பசங்களுக்கு 95, பொண்ணுங்களுக்கு 110. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரியவங்களுக்கான நைட் சூட்டு. இது வந்து collar, full open collar. Size வந்து பார்த்தீங்கன்னா S, M, L, XL, XXL வரைக்கும் இருக்குது. இதனுடைய ப்ரைஸிங் ரேஞ்ச், ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 260 ருபீஸு. சைஸுக்கு உங்களுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து XXL size. நான் இப்போ காமிக்கிறது XXL size. Material வந்து காட்டன் இது, அது பனியன் காட்டன். இது மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இவ்வளோ கம்மி ரேஞ்சுக்கு யாருமே தரமாட்டாங்க. அவ்வளோ கம்மி ரேஞ்சுக்கு தர்றோம். வெறுமனே 260 ருபீஸ் தர்றோம்.
அதாவது பேண்ட்டு டாப் சேர்த்து.
பேண்ட்டு, ஆமாம், டாப் சேர்த்து 6 பீஸாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக், நல்ல ஃபினிஷிங், ஒரு பிராண்டட் ஃபினிஷிங்கில் வந்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. 6 பீஸு 6 கலர் வரும், 6 டிசைன் இருக்கும். அதில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் பிரிண்ட்டு தான் அது. பேண்ட்டையும் காமிக்கிறேன்.
இது பேண்ட் வந்து ஃபுல் pant தான்.
Full pant, full pant.
இது என்ன இப்போ என்ன ப்ரைஸ் வருது ரெண்டும் சேர்த்து?
இது வந்து 260 ருபீஸில் ஆமாம், 260 ருபீஸ்.
260 ஹோல்சேல்.
எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க எல்லாமே ஹோல்சேல் தான். இது வந்து ரீட்டைல் பண்ணுறது கிடையாது. இந்த ஐட்டம்ஸ் ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் தான். 6 பீஸாக தான் எடுக்கணும் இது.
New market.
ஆமாம், இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான் 260 ருபீஸு, எஸ் சைஸு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது XXL size. சைஸுக்கு 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும். இதனுடைய ரேட் வந்து உங்களுக்கு 285 வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, அதில் டிசைன்ஸ் நான் காட்டுறேன்.
ஆமாம், 6 பீஸு 6 கலர் வந்துடும். எல்லாமே பிரைட் கலர் தான் சார், எதுவுமே சோட போகாது.
டிசைன்
எல்லாமே பிரமாதமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது மேம்.
எல்லாமே பிரமாதமாக இருக்கும்.
Okay, super.
இப்போ நம்ம கிட்ட நம்ம கடையில் இருக்கிற நார்மல் ஐட்டம்ஸ் எல்லாமே ரெகுலர் நம்ம விற்கிற எல்லா ஐட்டமும் காமிக்க போகிறோம். இது வந்துட்டு கேர்ள்ஸுக்கான 3/4. இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L, XL, XXL, 3XL வரைக்கும் இருக்குது. இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 95 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பேக்குக்கு 5 பீஸ் இருக்கும், 5 கலர் வந்துடும். சைஸுக்கு உங்களுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஹோல்சேல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கேன், ரீட்டைல் ரேட் சொல்லலை. ரீட்டைல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ருபீஸ் வரும். எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். தென் வந்து இது வந்து குழந்தைங்களுக்கான நைட் சூட். இது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ். இது இப்போ இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு நம்மக்கிட்ட. இதனுடைய சைஸ் வந்து 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ், இப்போ இந்த சைஸ் தான் 20 சைஸு. இது வந்து 4 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம், 3 to 4 years வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து 6 பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு, 120 ரூபாய் வரும்.
இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20, 22, 24, 26, 28 வரைக்கும் இருக்குது. தென் இதுவும் வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் தான். இது ஷர்ட் மாடலு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல் சைஸு, அதாவது 38 வரும். அவங்க போட்டுக்கலாம், சின்ன பசங்க போட்டுக்கிறது. இதனுடைய இப்போ ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டுக்கு 2 பீஸ் வரும். இது 290 ருபீஸ் வரும். இது அது சிங்கிள் பீஸாக இது வராது. ஒரு பேக்கெட்டில் 2 பீஸ் இருக்கும், ரெண்டையுமே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். 290 ருபீஸ் தான் வரும். அது 145 rupees per piece அப்படிங்கிற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம்.
சேர்த்து 290.
ஆமாம், ரெண்டுமே சேர்த்து 290 ருபீஸ் தான் அது. தென் இது ஃப்ராக்கு, குழந்தைங்களுக்கான ஃப்ராக். இது 90 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ் இது இருக்கலே சின்ன size, 6 month to 1 year வரைக்கும் போட்டுக்கிறது. ஒரு பேக்கெட்டுக்கு 6 பீசஸ் வரும். சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அது 6 பீஸுமே 6 கலரில் வந்துடும். தென் இது இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் கார்மெண்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது பசங்களுக்கான ட்ரங்க்கு, வெஸ்ட்டு, அப்புறம் ஆர்என்எஸ், அதாவது கை வச்ச பனியனு, கலர் பனியன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து ரேட் வந்து ட்ரங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் வச்ச ட்ரங்க்கு வெறுமனே 54 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாக்ஸாக தான் வரும். No single piece, no retail. அது அதெல்லாமே பாக்ஸாக தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வெறுமே 54 ருபீஸ், 54 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 80 சைஸு. அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Branded நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ராசாத்தியோட பிராண்டு அந்த நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. Plus branded Dollar, Poomex, Dixcy Scott, லேடிஸ்க்கு வந்து டாலர் பேண்டி, பூமெக்ஸில் வந்து பிரேசியரு, பேண்டீஸு, அப்புறம் வந்து விமேக்ஸில் வந்து பேண்டீஸு, பிரேசியர்ஸு, இன்ஸ்கர்ட்ஸு. ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம ஒரு ஆஃபர் ரேட்டில் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். வாங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
நம்ம மதுரை கடைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.